திண்டுக்கல்லில் விஸ்வகுல சார்பில் சுயம்வரம் விழா. திண்டுக்கல்லில் விஸ்வகுல சார்பில் சுயம்வர விழா நிகழ்ச்சி மேட்டுப்பட்டி சந்தை ரோடு புவனேஸ்வரி அம்மன் கோவில் அருகில் உள்ள ஸ்ரீ லட்சுமி நிவாஸ் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு விஸ்வகுல வட்டத்தின் திண்டுக்கல் மாவட்ட தலைவர் A. காளிராஜ், விஸ்வகுல வளர்ச்சி மற்றும் ஆலோசனை குழு திண்டுக்கல் மாவட்ட பொறுப்பாளர் S. கணேசன் ஆகியோர் தலைமை தாங்கினார்கள். திண்டுக்கல் விஸ்வகுல K. உமாராணி கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றினார். விஸ்வ தமிழ் கழகத்தின் நிறுவன தலைவர் சேலம் K.M. Sudalaimuthu Achari, திண்டுக்கல் விஸ்வகுல விஸ்வபாரதி சிவக்குமார், திண்டுக்கல் விஸ்வகுல பொதிகை P. Balu Achari ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக கெங்குவார்பட்டி விராட் விஸ்வ பிரம்மஸ்ரீ சிவயோகி ஸ்ரீ நிவாசாச்சாரியர், திருச்சி சோசியலிஸ்ட் மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் ஆடிட்டர் S. Muthusamy ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியை திண்டுக்கல் விஸ்வகுல சே. சிவக்குமார் சிறப்பாக தொகுத்து வழங்கி நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தார். இந்நிகழ்ச்சியில் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். சான்றோர் குரல் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் லட்சுமணனுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
கார்பெண்டர் வேலை பார்க்குறாரு. மாதம் எவ்வளவு சம்பாதிக்கிறாருன்னா 20,000 ரூபாய் சம்பாதிக்கிறாரு. சொந்த ஊரு திண்டுக்கல். எந்த பகுதியை சேர்ந்தவர்? கோவிந்தாபுரம், கிழக்கு கோவிந்தாபுரத்தை பகுதியை சேர்ந்தவர். மணமகன் பெயர் என்னங்க? தினகரன். வயது என்னங்க? வயது 29. என்ன வேலை பார்க்குறாங்கய்யா? பஜாஜ் ஷோரூம்ல வந்து வேலை பார்க்கிறாரு. மாத ஊதியம் ஐயா 18,000 ரூபாய் வாங்குறாரு. மணமகன் கூட பிறந்தவங்க ஐயா. ரெண்டு பையன் ஒரு பொண்ணு இருக்காங்க. கல்யாணம் ஆயிடுச்சு. இந்த பையனுக்கு மட்டும் என்ன கல்யாணம் ஆகல. சொந்த வீடாயா? உங்க கூட வந்தீங்களாம்மா? வாங்கம்மா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.